இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths third chapter எடுத்துக்காட்டு 3.16 பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள், பின்வருவனவற்றை காண்க. மூணு சப்டிவிஷன் நமக்கு கொஷின் கொடுத்துருக்காங்க. இது நமக்கு என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள். 14 x power 4 divide by y root of 7x divide by 3y power 4 கொடுத்துருக்காங்களா? ஏ சுருக்கமும் இதுக்கான மதிப்பு என்ன? இங்கே சேம் அதே போல் பாருங்கள், நமக்கு இப்போ ரெண்டு ரெண்டு விகிதமுறை கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு ரெண்டு கொடுத்துருக்க விகிதமுறை கோவை வந்து வகுத்தல், அப்போ வகுக்கணும். சேம் இங்கேயும் பாருங்கள், வகுக்கணும். வகுக்கும் போது இதுக்கு என்ன ஆன்சர் வருது? முன்னாடி நமக்கு பெருக்கலை கொடுத்துருந்தாங்க, பெருக்கி கேன்சல் பண்ணி எழுதணும். அதே போல் இங்கே வகுத்தல். சரிங்களா? பாருங்கள், இப்போ ஃபஸ்ட் சப்டிவிஷன் கொஸ்டின் எடுத்து எழுதியாச்சு. இப்போ 14 x power 4 divide by y root 7x divide by 3 y square இருக்கா? இதுக்கான ஃபார்ம் பாருங்க, புள்ளி கொடுத்துருக்காங்க. இப்போ P of x divide by Q of x root R of x divide by S of x. இதை நம்ம எப்படி எழுதலாம் பார்த்தீங்கன்னா, இந்த பி ஆஃப் எக்ஸையும் கியூ ஆஃப் எக்ஸையும் அப்படியே எடுத்து எழுதிக்க போகிறோம். இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா R of x divide by S of x. இது அப்படி மாற்றி பெருக்கல்ல இந்த ரூட், இதுக்கான மீனிங் பார்த்தீங்கன்னா வகுத்தல். இங்கே ரூட்னு நீங்கள் எழுதிக்கலாம், இல்லை வகுத்தல். இப்போ வகுத்தல் இருக்கிற அந்த டைம் நம்ம மாற்றி பெருக்கல் எழுதும் போது என்ன ஆகும்? பகுதி தொகுதியாகும், தொகுதி பகுதியாகவும் மாறுமா? அதை நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுபடி கொஷினை கொடுத்து நம்ம மாற்றி எழுதிக்கலாமா? இங்கே 14 x power 4 divide by y, நீங்கள் ரூட் போட்டாலும் சரி, இல்லை வகுத்தல் அப்படின்னு எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? 7x divide by 3 y square equal, இப்போ இங்கே இருக்க அந்த 14 x power 4 divide by y அப்படியே இருக்கும். வகுத்தில் இந்த டேர்ம் இருக்குது, இது மாற்றி பகுதி தொகுதியாகவும் தொகுதி பகுதியாகவும் மாற்றி எழுதலாமா? அப்போ நமக்கு வகுத்தில் இருக்கிறது பெருக்கலாக மாறிக்கும். அப்போ மாறும்போது என்னாகும்? 3 ஒய் ஸ்கொயர் டிவைடட் பை 7 எக்ஸ்னு வருமா? இப்போ என்ன கேன்சல் ஆகும் பார்க்கலாமா? இங்கே எக்ஸ் பவர் 4 இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்குது, கேன்சல் ஆகிடுமா? இப்போ இங்கே மீதி என்ன இருக்கும்? 3 இருக்குது நமக்கு. ஒரு ஏழு ஏழு 14 இருக்குது. அப்போ 2 ஏழு 14. அடுத்து இங்கே ஒரு ஒய் இருக்குது, அங்கே ரெண்டு ஒய் இருக்குது. ஒய் ஸ்கொயர்னா ரெண்டு ஒய், இந்த ஸ்கொயருக்கும் ஒய் கேன்சல் ஆயிருமா? மீதி என்ன இருக்குது? இங்கே ரெண்டு இருக்குது, ரெண்டு இங்கே எக்ஸ் கியூப் இருக்கா? ஏன்னா இப்போ எக்ஸ் பவர் 4ல் ஒன்று கேன்சல் ஆயிடுச்சு. அடுத்து என்ன? இன்ட்டு இங்கே 3 ஒய். சரிங்க, இப்போ நமக்கு ஒய் பவர் 4, அப்போ ஒரு ஒய் கேன்சல் ஆச்சுன்னா என்ன வரும்? நமக்கு மீதி இங்கே 3 வருமா? அப்போ இங்கே நமக்கு ஒய்னு அடுக்கு 3. சரிங்களா? இப்போ எக்ஸுங்க 1 இருக்குது, இங்கே 4 இருந்துச்சு, கேன்சல் பண்ணால் 3. அதே போல் அங்கே ஒய் 4 இருக்குது, ஒய் 1 இருக்குது, அடுக்கு கேன்சல் பண்ணால் 3. பெருக்கலாமா? 2 into 3 6, x cube into y cube. இதுக்கான ஆன்சர். சரிங்களா? அடுத்து பாருங்க செகண்ட் சப்டிவிஷன். இப்போது செகண்ட் சப்டிவிஷனுக்கான கொஷின் நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ இந்த டேர்ம் வந்து P of x Q of எக்ஸா ஃபார்முலா படி இது அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 16 divide by X plus 4. சரிங்களா? இப்போ இங்கே இந்த டேர்ம் நமக்கு வகுத்தல் இருக்குது. அப்போ நம்ம பெருக்கல்ல மாற்றிக்கலாமா? பெருக்கல்ல மாற்றும் போது என்னாகும்? பகுதி தொகுதியாகவும் தொகுதி பகுதியாகவும் மாறுமா? அப்போ எக்ஸ் ப்ளஸ் 4 டிவைட் பை எக்ஸ் மைனஸ் 4 மாறுமா?
ஈக்குவல். இப்போ டேர்ம் பாருங்கள். இப்போ எக்ஸ் ஸ்கொயர் இதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இப்போ 16 இருக்குது. இந்த 16 நம்ம எப்படி எழுதலாம்? 16 ரூட் போட்டாங்கன்னா நாலால் 4 இன்ட்டு 4 16, திரும்ப 4 போடும்போது ஒரு நாள் நாங்கள். அப்போ இங்கே ஒரு நாள், இங்கே ஒரு நாள். இந்த 16க்கு பதிலா நம்ம 4 ஸ்கொயர்னு எழுதலாமா? அப்போ 4 ஸ்கொயர் டிவைடட் பை இந்த எக்ஸ் ப்ளஸ் 4 இன்ட்டு இங்கே டைம் இந்த எக்ஸ் ப்ளஸ் 4 டிவைட் பை எக்ஸ் minus 4 அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், நமக்கு இப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 4ன்னு இருக்குது. இது நமக்கு ஃபார்முலா படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ a square minus b square மெத்தடில் இருக்கா? இது எப்படி எழுதலாம்? A plus b into a minus b நம்ம எழுதலாமா? இப்போ ஏவுக்கு பதிலாக எக்ஸ் இருக்குது, பிக்கு பதிலாக 4 இருக்குது. அப்போ என்ன வரும்? எக்ஸ் ப்ளஸ் 4 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 4ன்னு வருமா? டிவைடட் பை எக்ஸ் ப்ளஸ் 4 இன்ட்டு இங்கே எக்ஸ் ப்ளஸ் 4 டிவைட் பை எக்ஸ் minus 4. வகுத்தில் அப்படியே இருக்கும்போது நம்மளால் ரிமூவ் பண்ண முடியாது. அதனால் வந்து வகுத்தில் இருக்கிற பெருக்கல்ல மாற்றி ரிமூவ் பண்ணுறோம். சரிங்களா? ஃபார்முலா வேணும்னா இங்கேயும் இங்கே எடுத்து எழுதிக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே வகுத்தில் இருக்கிற எக்ஸ் ப்ளஸ் 4க்கு இங்கே பெருக்கலுக்கு எக்ஸ் ப்ளஸ் 4 கேன்சல் ஆயிருமா? இதை நீங்கள் இப்படியே கேன்சல் பண்ணிக்கலாம். இங்கே எக்ஸ் ப்ளஸ் 4 வகுத்தில் இருக்குது, இங்கே பெருக்கல் இருக்குது, கேன்சல் ஆயிருமா? இங்கே பெருக்கல் இருக்க எக்ஸ் ப்ளஸ் 4க்கும் வகுத்தில் இருக்க எக்ஸ் ப்ளஸ் 4 கேன்சல் ஆயிருமா? மீதி என்ன வரும்? எக்ஸ் ப்ளஸ் 4 மட்டும்தான் வரும். சரிங்களா? இப்படியே ரிமூவ் பண்ணிக்கலாம். நம்ம பெருக்கல் வகுத்தல் தான். இப்படி ரிமூவ் பண்ணாலும் பெருக்கல் வகுத்தல் தான். அடுத்து பாருங்கள், தேர்ட் சப்டிவிஷன். அடுத்து பாருங்க, தேர்ட் சப்டிவிஷன் கொஸ்டின் நம்ம எடுத்து எழுதியாச்சு. 16 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2 எக்ஸ் மைனஸ் 3 divide by 3 X square minus 2 X minus 1 வகுத்தல் 8 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 11 எக்ஸ் ப்ளஸ் 3 divide by 3 X square minus 11 X minus 4. நமக்கு நாலும் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு எப்படி கொடுத்துருக்காங்க? காரணி மெத்தட்லேயே கொடுத்துட்டாங்க. அப்போ ஒன்று ஒன்று காரணிப்படுத்தி நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? இடம் இருந்தால் நேராக போ எழுதிக்கோங்க, இல்லை கீழே எடுத்துக்கோ நீங்கள் எழுதிக்கலாம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் என்ன பண்ணுவோம், அந்த வகுத்தில் இருக்கிறத பெருக்கல்ல மாற்றி எழுதிக்கலாம், அதுக்கப்புறம் காரணிப்படுத்துவோம். சரிங்களா? இப்போ இந்த இது பி ஆஃப் எக்ஸ்ன்னு சொல்லுவோம், கியூ ஆஃப் எக்ஸ்ன்னு சொல்லுவோம். அப்படியே எடுத்து எழுதிக்கலாமா? 16 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2 எக்ஸ் மைனஸ் 3 divide by என்ன வரும்? 3 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2 எக்ஸ் மைனஸ் 1. இங்கே வகுத்தல் இருக்குது, பெருக்கல்ல மாற்றும் போது பகுதி தொகுதியாகவும் தொகுதி பகுதியாகவும் மாறுமா? இப்போ இங்கே என்ன வரும்? 3 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 11 எக்ஸ் மைனஸ் 4 divide by 8 X square plus 11 x plus 3 வருமா? மாற்றி எழுதனா? இப்போ காரணிப்படுத்தலாமா? இங்கே எழுத உங்களுக்கு நேராக இருந்துச்சா ஈக்குவல் நேராக போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த 16 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2 எக்ஸ் மைனஸ் 3க்கு. சரிங்களா? இப்போ இதை வந்து காமனாக எதனா எடுக்க முடியும் பார்த்தீங்கன்னா எந்த நம்பர் நம்ம எடுக்க முடியாது. இப்போ என்ன பண்ணுவோம், காரணிப்படுத்தும் போது இந்த முன்னே என்ன இருக்கோ அதை கொண்டு கடைசி பெருக்குவோமா? இங்கே 16 இருக்குது. 16 இன்ட்டு 3 பெருக்குன்னா என்ன வரும்? இங்கே போகிற பாருங்க 48.
ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அப்போ மைனஸ் 48. அப்போ பெருக்குன்னா 48 வரணும். கூட்டினா கழிச்சாலும் இங்கே என்ன இருக்குது? மைனஸ் 2, மைனஸ் 2 வரணும். சரிங்களா? அப்போ என்ன நம்பர் போடலாம் நம்ம? அப்போது 8 இன்ட்டு 6ன்னு போடலாமா? அப்போ 8 இன்ட்டு 6 எவ்வளோ? 48. அப்போ என்ன இப்போ இங்கேயும் மைனஸ் இருக்குது, இங்கேயும் மைனஸ் இருக்குது. அப்போ பிரியனுக்கு மைனஸ் போட்டுடலாமா? மைனஸ் 8 இன்ட்டு ப்ளஸ் 6, plus into minus minus, 8 into 6 48. Minus 8இல் plus 6 கழிச்சா என்ன வரும் நமக்கு? மைனஸ் 2. சரிங்களா? இந்த மாதிரி நம்ம எடுத்து எழுதும் போது இப்போ எக்ஸுக்கு முன்னாடி மதிப்பு இருந்துச்சுன்னா அதை எடுத்து வகுத்து பார்ப்போமா? அப்போ இங்கே என்ன இருக்குது? 1 இருந்துச்சுன்னா அப்படியே எடுத்து எழுதிப்போம். இங்கே 16 இருக்குது. அப்போ ரெண்டுத்துக்கும் 16 கொண்டு வகுக்கலாமா? இப்போ 8க்கும் 16 கொண்டு வகுக்க போகிறோம், 6க்கும் 16 கொண்டு வகுக்க போகிறோம். இப்போங்க ஓர் 8 8, 2 8 16. அதே போல் இங்கே நமக்கு ரெண்டால் 3 2 6, இங்கே நமக்கு 8 2 16. அப்போ இங்கே மைனஸ் 1/2, இங்கே 3/8. இது எப்படி எழுதலாம்? நம்ம காரணத்தில் எடுத்து எழுதும் போது ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிறது கீழே பகுதியில் வந்து நமக்கு எனக்கு மைனஸ் 2 இருக்கா, சாரி ப்ளஸ் 2 இருக்குது. அப்போது 2 எக்ஸ்னு வருமா? மேலே எந்த தொகுதியில் மைனஸ் 1, அப்போ மைனஸ் 1 இன்ட்டு அடுத்து எங்கே என்ன இருக்குது? 8 இருக்குது. எக்ஸுக்கு முன்னே எதுவுமே இல்லை, அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். நமக்கு இங்கே நம்பர் இருக்குது. ஸோ அதை வகுத்து எடுத்து எழுதணும். 8 அப்படியே வந்துடுமா? எக்ஸு மேலே என்ன இருக்குது? ப்ளஸ் 3, இப்போ ப்ளஸ் 3 வருமா? டிவைட் பை இப்போ அடுத்து கீழே டைம் காரணிப்படுத்தலாமா? இப்போது ரெண்டாவது என்ன இருக்கு? மறுபடியும் 3 இருக்குது. அப்போ 3 இன்ட்டு மைனஸ் 1, 3 இன்ட்டு மைனஸ் 1 மைனஸ் 3. எனக்கு மைனஸ் 2, மைனஸ் 2 பெருக்குன்னா என்ன வரணும்? மைனஸ் 2 வரணும். சரி, மைனஸ் 3 கூட்டினால கழிச்சா மைனஸ் 2. இப்போ என்ன பண்ணலாம்? 1 இன்ட்டு 3 போடலாம். 1 இன்ட்டு 3 3, ரெண்டுத்துக்குமே மைனஸ் இருக்குது. அப்போ பெரிய நம்பருக்கு மைனஸ் போட்டுக்கலாம். ப்ளஸ் 1 into minus 3 plus into minus minus 1 into 3 3. இப்போ 1ல் மைனஸ் 3 லெஸ் பண்ணால் வரும் மைனஸ் 2. அப்போ இது எப்படி எழுதலாம் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு 1 இருக்கா? அப்போது இங்கே மறுபடியும் 3 இருக்குது. ரெண்டுத்தையும் 3 கூட வகுத்துக்கலாமா? நம்பர் இருந்துச்சு முன்னாடி எந்த நம்பர் இருந்ததுன்னா அதை எடுத்து வகுத்து பார்த்து எடுத்து எழுதுங்க. இந்த 3 இந்த 3 கேன்சல் ஆகிடும். அப்போ நமக்கு 1 வரும். இங்கே நமக்கு கேன்சல் ஆகாது. இப்போ என்னாகும்? 3 அப்படியே வந்துடும். எக்ஸு இங்கே ப்ளஸ் 1, அப்போ ப்ளஸ்ஸு 1 இன்ட்டு இங்கே ரெண்டும் நமக்கு கேன்சல் ஆகிடுச்சு. இப்போ மைனஸ் 1 மட்டும்தான் இருக்குது. அப்போ எக்ஸு மைனஸ் 1 இன்ட்டு அடுத்து இந்த காரணி பாருங்கள். இப்போ 3 நம்ம கூட பெருக்கலாமா? பெருக்கும்போது என்ன வரும்? 3 into 4 12, plus into minus minus. இங்கே என்ன இருக்குது? மைனஸ் 11 இருக்குது. அப்போ மைனஸ் 11. இப்போ என்ன பெருக்குனா நமக்கு மைனஸ் 12 வரணும். கூட்டினால கழிச்சோன்னா மைனஸ் 11 வரணும். 1 இன்ட்டு 12ன்னு போடலாமா? 1 இன்ட்டு 12 12. இப்போ ரெண்டுத்துக்கும் மைனஸ் இருக்குது. பெரிய நம்பருக்கு மைனஸ் போடலாம். 1 into 12 12 plus into minus minus. அடுத்து பாருங்க, ப்ளஸ் 1 மைனஸ் 12 கழிச்சா என்ன வரும்? மைனஸ் 11. சரிங்களா?
இப்போ இங்கே நம்பர் இருக்குது, மறுபடியும் 3 இருக்குது. இப்போ 3 கொண்டு ரெண்டு பக்கம் வகுக்கலாமா? வகுக்கும் போது என்னாகும்? மைனஸ் 3 டிவைட் பை 3 டிவைட் பை 3 வருமா? இங்கே நமக்கு கேன்சல் ஆகாது. இங்கே நமக்கு ஒரு மூணு மூணு, நான்கு மூணு 12. அப்போ இது எப்படி எடுத்து எழுதலாம் பார்த்தீங்கன்னா, இங்கே 1 பை 3 அப்படி இருக்கா? இப்போ 3 எக்ஸு ப்ளஸ் 1 இன்ட்டு நமக்கு கேன்சல் ஆகிடுச்சு. அப்போ என்ன வரும்? 1 எக்ஸ், எக்ஸ்க்கு ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடனாலும் ஒன்று தான். எக்ஸு மைனஸ் 4ன்னு இருக்கா? மைனஸ் 4 அப்படியே வந்துருமா? டிவைட் பை அடுத்த காரணி பாருங்கள், இங்கே 8 இருக்குது. இப்போ 8 இன்ட்டு 3, 8 3 பெருக்குனா 24ஆ? இப்போ என்ன வரும்? 24. அடுத்து என்னங்க இருக்குது? 11. 11 பெருக்குனா 24 வரணும், கூட்டினாலும் கழிச்சாலும் 11 வரணும். அப்போ 8 இன்ட்டு 3, 8 3 24ஆ? 8ஐயும் 3ஐயும் கூட்டினா 11. சரிங்களா? இங்கே நம்பர் இருக்குது, இங்கே 8 இருக்குது. வகுத்து பார்த்துடலாமா? டிவைட் பை 8 ரெண்டுத்துக்கும் வகுத்து பாருங்கள். வகுக்க முடிஞ்சால் கேன்சல் பண்ணுங்கள், இல்லை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. இந்த 8 8 கேன்சல் ஆயிரும், கேன்சல் ஆகாது. அப்போ இது எப்படி எழுதலாம்? இப்போ எக்ஸு கேன்சல் ஆகிடுச்சு, இப்போ 1 தான் இருக்குது. அப்போ ப்ளஸ்ஸு 1 இன்ட்டு இங்கே என்ன வரும்? 8 கேன்சல் ஆகலை. அப்போ 8 எக்ஸு ப்ளஸ்ஸு 3 வருமா? இப்போ நாளையுமே நம்ம வந்து தனித்தனியாக காரணிப்படுத்தி பிரித்து எழுதியாச்சு. இப்போ என்ன கேன்சல் ஆகும் செக் பண்ணலாமா? இப்போ பெருக்கில் இருக்கிற 3 எக்ஸ் ப்ளஸ் 1 இருக்குங்க, வகுத்தில் 3 எக்ஸ் ப்ளஸ் 1 இருக்குது, ரெண்டு கேன்சல் ஆகிடுமா? அடுத்து என்ன இருக்குது? இங்கே பெருக்கில் 8 எக்ஸ் ப்ளஸ் 3 இருக்குது, வகுத்தில் 8 எக்ஸ் ப்ளஸ் 3 இருக்குது, இது ரெண்டு கேன்சல் ஆகிடுமா? அடுத்து பாருங்கள், வேறு எதுவும் கேன்சல் ஆகாது. அப்போ அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். பெருக்கல் இங்கே என்ன இருக்குது? 2 எக்ஸு மைனஸ் 1 இருக்குது. அடுத்து பெருக்கல் தான் இருக்குது, அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 4 டிவைட் பை வகுத்தில் என்ன இருக்குது? ஃபஸ்ட்டு எக்ஸ் மைனஸ் 1 இருக்கா? இப்போ இங்கே என்ன வரும்? எக்ஸ் மைனஸ் 1 சேம் பெருக்கல் இருக்கிறதுல அப்படியே எடுத்து எழுதும் போது இங்கே எக்ஸ் ப்ளஸ்ஸு 1 ஈக்குவல். இப்போ ரெண்டு நமக்கு காரணி இருக்குது, பெருக்கல் இருக்குது. பெருக்கலாமல் இப்போ காரணியாக இருக்கிறது பிரித்து எழுதியிருக்கோம். அப்போ பிரித்து எழுதியிருக்கிறது சேர்த்து நமக்கு ஒரே காரணி எழுதிக்கலாமா? அப்போ 2 இன்ட்டு எக்ஸு 2 எக்ஸ் ஸ்கொயர்னு வருமா? அதே போல் 2 எக்ஸ் இன்ட்டு 4 ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 2 இன்ட்டு 4 8. இங்கே எக்ஸ் இருக்குது, அப்போ எக்ஸ் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து மைனஸ் 1 எடுத்து பெருக்கலாமா? மைனஸ் 1 இன்ட்டு எக்ஸு ஏன்னா ஒரு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 1 into x x. அடுத்து மைனஸ் 1 இன்ட்டு மைனஸ் 4 plus minus into minus plus ஆயிருமா? 1 இன்ட்டு 4 4 டிவைட் பை இது நமக்கு பாருங்கள், A minus B into A plus பின்னு இருக்கா? அப்போ இது எப்படி எழுதலாம்? ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னு எழுதலாமா? A square minus B square இருக்கிறது பிரித்து எழுதணும், பிரித்து இருக்கிறத சேர்த்து எழுத போகிறோம். சரிங்களா? இப்போ எழுதும்போது இங்கே என்ன வரும்? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1 ஸ்கொயர்னு வருமா? ஈக்குவல் இந்த 2 எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வந்துடும். இங்கே மைனஸ் 8 எக்ஸ் இருக்குது, இங்கே மைனஸ் 1 எக்ஸ் இருக்குது. குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டினா என்ன வரும்? மைனஸ் 9 எக்ஸு.
இங்கே ப்ளஸ் 4 அப்படி வந்துடும். Divide by x square minus 1 square. 1 square பண்ணால் 1 தான். இப்போ 1 அப்படி எழுதிக்கலாமா? நமக்கு தேவையான விகிதமுறு கோவை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.